காரைக்கால் போராளிகள் குழு சார்பாக காரைக்கால் மாவட்ட ஆட்சியரை சந்தித்தோம். அவர்கிட்ட வந்து இந்த மாடுகளை கால்நடைகளால் நிறைய விபத்து ஏற்படுது, அதை உடனடியாக தடுக்கணும்னு நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு இருந்ததுனால அவங்க நேற்று ஒரு ஆணை வெளியிட்டிருந்தாங்க. நகராட்சி ஆணையர் மூலமாகவும் காவல்துறை மூலமாகவும் கால்நடைகளை பிடித்து அதுக்கான வாடியில் அடைச்சி அதுக்கான அபராதம் விதிக்க போகிறோன்னு அதுக்கு அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுட்டு இப்போ ஒரு 3 கோரிக்கையை நாங்கள் வந்து முன் வச்சுட்டு இருந்தோம். மக்கள் பயன்பாட்டுக்கு அத்தியாவசியமாக தேவையானதா நம்ம நகராட்சி, நம்ம ஆட்சியர் அலுவலகம், நம்ம தாசில்தார் அலுவலகம், நம்ம எஸ்பி ஆஃபீஸ்லாம் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த நகராட்சி திடலில் ஒரு பாத்ரூம் பொது கழிப்பிடம் கட்டி கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக பூட்டியே இருக்குது. அதே மாதிரி கலெக்டர் ஆஃபீஸுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டில் ஒரு ரோட்டரி மூலமாக கட்டி கொடுத்தது, அது ஒரு 4 வருஷமாக பயன்பாடு இல்லாமல் பூட்டியிருக்கு. அதை உடனடியாக திறந்து பயன்பாட்டுக்கு விடணும். அப்புறம் இந்த டாக்டர் அம்பேத்கர் சாலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்புலன்ஸ் போகிறதுலேருந்து இந்த பள்ளி குழந்தைகள் வர்றதுலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிற பாதையிலேருந்து கலெக்டர் ஆஃபீஸ் வர பாதை வரைக்கும் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கிறதுனால இந்த நகராட்சி கிரவுண்டை வந்து ஓப்பன் பண்ணி விடணும், பூட்டி வைக்க வேண்டாம். அதை வந்து பார்க்கிங்க்கு மக்களுக்கு பயன்பாட்டுக்கு விடணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதே மாதிரி குடிநீருக்கு இந்த ஏரியாவில் எந்த இடத்துலையும் வசதி இல்லை. ஸ்கூல் பசங்களுக்கோ வயசானவங்களுக்கோ அலுவலகங்களுக்கு வரக்கூடியவங்களுக்கோ குடிநீர் இல்லை அப்படின்னும். இது மூணுத்தையும் உடனடியாக செய்யக்கூடிய இஷ்யூ தான் நான் கண்டிப்பாக செஞ்சு தரேன்னு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. இது முக்கியமான ஒரு கோரிக்கையாக காரைக்காலில் இருக்கக்கூடிய உயர்நிலை பள்ளிகளில் வந்து பிசிக்ஸ் ஆசிரியர்கள் நீண்ட நாட்களாக இல்லை. 3 ஆசிரியர் பணியிடங்கள் காலியாகவே இருக்கிறது. இதை நாங்கள் வந்து ஒரு 2 மாதத்துக்கு வந்து மாநில ஆளுநரை சந்திச்ச போது அதை எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருந்தோம். இங்கே வந்து இந்த அவங்களுடைய செக்ரட்டரி மணிகண்டன் சாட்டி இதை தெரிவிச்சிருந்தோம். கலெக்டர்ட்டையும் அதை பேசியிருந்தோம். அதை இன்னைக்கு திருப்பி நினைவு கொடுத்து ரொம்ப முக்கியமாக எக்ஸாம்லாம் நெருங்க போது மாணவர்களுக்கு ஆசிரியர் வேணும்னு கேட்டிருந்தேன். அவங்க டிடி எக்ஸாமினேஷன் இவங்கள்ட்ட டிடி உயர்கல்வித்துறை அதிகாரிகிட்ட பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. கான்ட்ராக்ட் பேசிஸ்லாச்சும் காரைக்காலில் படித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. உடனடியாக அந்த 3 பணியிடங்களையும் பிசிக்ஸ் வாத்தியார்களையும் உடனடியாக நிரப்பணும்னு சொல்லியிருந்தேன். 13 பிடி வாத்தியார்கள் காலியாக இருக்கிறதுனால சராசரியாக பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் அந்த பிடி பீரியட் நடத்துறதுனால அந்த இதுவும் பாதிக்கப்படுது மாணவர்களுக்கு. அதனால அந்த அவரும் வந்து முக்கியத்துவமாக கேட்டுட்டு கல்வியை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன், அதுக்கான முயற்சியை நான் எடுத்துட்டு இருக்கேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. நிச்சயமா ஒரு நல்லதொரு முடிவை மாவட்ட ஆட்சியர் எடுப்பாருன்னு எதிர்பார்க்கிறோம்.